குற்றம் குற்றமே நடத்திய மெகா சர்வே ரிசல்ட். ஈரோடு பாராளுமன்ற தொகுதி மஞ்சள் நகரில் மகுடம் சூடுவது யார்? ஆற்றல் அசோக் குமாரால் பலம் பெறும் அதிமுக. உள்ளடி வேலைகளால் உற்சாகம் இழந்த திமுக. தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பதினேழாவது தொகுதியாக திகழ்கிறது ஈரோடு. கொங்கு மண்டலத்தில் உள்ள முக்கிய தொழில் நகரங்களில் ஒன்றாக ஈரோடு விளங்குகிறது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நடந்த தொகுதி மறுசீரமைப்பின் போது திருச்செங்கோடு மக்களவை தொகுதி நீக்கப்பட்டு அதிலிருந்து சில தொகுதிகளை எடுத்தும் புதிய தொகுதிகளை சேர்த்தும் ஈரோடு மக்களவை தொகுதி உருவாக்கப்பட்டது. தொழில் நகரான ஈரோடு ஜவுளி மற்றும் விசைத்தறி தொழிலோடு சாய சலவை பட்டறை தொழில் மேற்கொள்வோரும் அதிகம் உள்ளனர். காவிரி பவானி ஆறு பாயும் ஈரோடு மாவட்டத்தில் நெல், மஞ்சள், நிலக்கடலை, கரும்பு, வாழை, மரவள்ளி போன்ற பயிர்கள் பிரதான சாகுபடியாக உள்ளன. தொகுதியில் கொங்கு வேளாள கவுண்டர்கள், முதலியார், வன்னியர், நாடார், ஆதி திராவிடர்கள் அதிக அளவில் உள்ளனர். சாயக்கழிவு பிரச்சினை, காவிரி நீர் மாசு, கீழ் பவானி வாய்க்கால் பாசன பிரச்சினை என்று தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுடன் சாலை வசதி, அடிப்படை கட்டமைப்பு வசதி போன்ற தேவைகளும் ஈரோட்டில். சட்டமன்ற தொகுதிகள் எவை? ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் ஈரோடு மேற்கு, ஈரோடு கிழக்கு, மொடக்குறிச்சி, தாராபுரம் தனி, காங்கேயம், குமாரபாளையம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. திருச்செங்கோடு தொகுதியாக இருந்தவரை அதிகபட்சமாக திமுக மற்றும் அதிமுக தலா ஐந்து முறை வெற்றி பெற்றுள்ளன. Congress இரண்டு முறை மற்றும் மதிமுகவும் சுயேட்சையும் தலா ஒரு முறை இங்கு வெற்றி பெற்றுள்ளன. ஈரோடு தொகுதியின் தற்போதைய மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒன்று. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி எட்டு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி எண்பத்தி ஒன்று. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஈரோட்டில் பெற்ற வாக்குகள் விவரம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் மதிமுக போட்டியிட்டது. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு கணேசமூர்த்தி ஐந்து லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றோரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து களமிறங்கிய அதிமுகவின் ஜி மணிமாறன் மூன்று லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் யார் யார் போட்டி? எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோட்டில் திமுக, பாஜக கூட்டணியில் தமாக மற்றும் அதிமுக, Naam tamilar கட்சி என்ற நான்கு முனை போட்டி நடைபெறுகிறது. பிரகாஷ் திமுக, ஆற்றல் அசோக் குமார் அதிமுக, விஜயகுமார் தமாக, கார்மேகம் Naam tamilar கட்சி ஆகியோரிடையே கடும் போட்டி நிலவுகிறது. மஞ்சள் நகரில் மகுடம் சூடுவது யார் என்பதை அறிய குற்றம் குற்றமே தரப்பில் சட்டமன்ற தொகுதி வாரியாக சிறப்பு நிருபர் குழு களமிறங்கியது. திமுக கூட்டணியில் எம்பியாக இருந்த காலம் சென்ற கணேசமூர்த்தி எம்பி ஆனதோடு சரி, பின்னர் தொகுதி பக்கம் வரவே இல்லை என்று மக்கள் நம்மிடம் குமுறுகின்றனர்.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் பெரியதாக எதையும் கணேசமூர்த்தி செய்து தரவில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்த பிரச்சனைகளை அப்படியே நீடிப்பதாக மக்கள் நம்மிடம் தெரிவித்தனர். தற்போதைய கள நிலவரப்படி அதிமுக திமுக இடையேதான் பிரதான போட்டியே உள்ளது. பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் தமாக வேட்பாளர் விஜயகுமார் பின்தங்கியே உள்ளார். பாஜகவிற்கும் அமமுகவிற்கும் சொற்ப அளவிலேயே தொகுதியில் வாக்கு வங்கிகள் உள்ளதால் தமாகவுக்கு மூன்றாவது இடம் என்பதே தற்போதைய கள நிலவரமாகும். அபரிமித ஆற்றல் ஆட்டம் காணும் திமுக. வெற்றி வாய்ப்பை பொறுத்தவரை அதிமுக திமுக இடையே உள்ள போட்டியில் அதிமுகவின் கரமே ஓங்கி உள்ளது. ஆற்றல் அசோக் குமாரின் அபரிமிதமான பலம், திமுகவில் உள்ளடி வேலைகள் போன்றவை பிரகாஷுக்கு பாதகமான அம்சங்கள். மக்களிடம் அவருக்கு அறிமுகம் பெரிய அளவில் இல்லை என்பதும் பெரிய சறுக்கல். மாறாக தொகுதியில் நன்கு அறிமுகமான ஆற்றல் அசோக் குமார் சுறுசுறுப்பாக தேர்தல் வேலைகளை செய்து தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகிறார். பல நல்ல காரியங்களை செய்துள்ளதால் அவர் எம்பியாக இருந்தால் நன்றாக இன்னும் செய்வார் என்ற நம்பிக்கை பலரிடமும் காணப்படுகிறது. இயல்பாகவே கிராமப்புறங்களில் உள்ள இரட்டை இலைக்கான மவுசு போன்றவை அதிமுகவிற்கு சாதகமாக உள்ளது. மொத்தத்தில் பார்த்தால் ஈரோடு தொகுதியில் நூல் இழையில் திமுக வெற்றி வாய்ப்பை நழுவவிடும். தனக்குள்ள ஆற்றலால் இரட்டை இலையை துளிர்க்கச் செய்வார் அசோக் குமார் என்பதே கள நிலவரமாக உள்ளது. பரப்புரை, பணப்பட்டுவாடா போன்ற கடைசி நேர தகிடு தத்தங்கள் வேண்டுமானால் ஒருவேளை திமுகவை கொண்டு வரலாமே தவிர மக்கள் மனதில் இரட்டை இலையே துளிர்க்கிறது. ஆற்றல் அசோக்குமார் மகுடம் சூடி மக்களவைக்கு செல்வார் என்பதே நமது கணிப்பில் தெரிய வந்துள்ளது.